வணக்கம் வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், உங்கள் பாஸ்கரன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சுலபமாக பட்டா வாங்குறது எப்படி? படாத பாடுபட்டாலும் பட்டா கிடைக்கலங்க. 2 முறை 3 முறை அப்ளை பண்ண பட்டா கிடைக்கல. இந்த மாதிரி எதிர்மறையான வார்த்தைகள் வந்து அதிகமாக கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் உண்மை நிலவரம் அது இல்லைங்க. பட்டாலாம் வந்து நமக்கு முறையான பத்திர ஆதாரங்களோடு கொடுத்தோம்னா கண்டிப்பாக பட்டா கிடைக்கும். நம்ம கையில் தான் இருக்குதுங்க. இந்த நத்தம் சர்வே உள்ள இடங்கள்லாம் பட்டா வந்து கம்ப்ளீட்டாக தமிழ்நாடு முழுக்க இன்னும் ஆன்லைன் பண்ணல. அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மனு எழுதி உங்களுடைய பத்திர ஆதாரங்கள், அதுக்கு உண்டானது என்ன எவிடன்ஸ் இருந்தாலும் சரிங்க, வீட்டு வரி கட்டின ரசீது இருந்தாலும் சரி, பத்திர தொடர்பு பத்திரம்னு சொல்கிறீங்களா, பேரண்டல் டாக்குமெண்ட், அது எது இருந்தாலும் எல்லாத்தையும் ஜெராக்ஸ் வச்சு உங்கள் பத்திரத்தோட அந்த மனு இணைச்சி தாசில்தார்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க ப்ராசஸ் பண்ணி அது வந்து உங்களுக்கு வந்து சிம்பிள் ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லுவாங்க. நீங்கள் யார்கிட்ட வாங்கினீங்களோ அவங்க பேர்லேயே பட்டா இருந்ததுன்னா அது simple transfer, not involving subdivision case அப்படின்ட்டு அதில் மாற்றி கொடுத்துருவாங்க. சர்வேயர் வந்து இடத்தெல்லாம் அளந்து அதுக்கு பிறகு தாசில்தார் கையெழுத்து போட வேண்டியதாக இருந்ததுன்னா அது சர்வேயருக்கு அனுப்பி அது வந்து இன்வால்விங் சப்டிவிஷன் கேஸ் அப்படின்வாங்க. அந்த மாதிரி இதுவும் பண்ணி கொடுத்துருவாங்க. அனுப்பி உங்களுக்கு பட்டா மாற்றி கொடுத்துருவாங்க. இது வந்து கிராம நத்தத்தில். மற்றபடி நம்ம ஆன்லைன்லேயே வந்து பட்டா நிலங்கள்லாம் இருக்குது, ஆன்லைன் ப்ராசஸ்லேயே ஏற்கனவே இருக்குது இல்லைங்களா? அதில் நிலமாக இருந்தாலும் சரி, இல்லை அந்த நிலமை பட்டா நிலத்தில் நம்ம பிளாட்டாக வாங்கி அந்த பிளாட்டுக்கு பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு நம்ம அப்ளை பண்ணோம்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கின இடம் ஏற்கனவே அவர் பேரில் பட்டா இருந்ததுன்னா அதுவும் அதே மாதிரி தான் not involving subdivision அப்படின்னு சிம்பிள் ட்ரான்ஸ்ஃபரில் தான் அந்த இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணுவாங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து புதுசாக நீங்கள் தான் சப்டிவிஷன் பண்ணி பட்டா மாற்றிக்க வேண்டிய நிலையாக இருந்தால் அவங்களுக்கு தெரியும். அந்த அப்ளிகேஷன் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறாங்க இல்லைங்களா இ சேவை மையத்தில், அவங்களுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி அவங்க அந்த சப்டிவிஷன் கேஸில் அப்ளை பண்ணுவாங்க. இப்போது not involving subdivision சொன்ன பாருங்கள், ஏற்கனவே இருந்த பட்டா இருந்த இடத்த நீங்கள் அப்படியே வாங்கியிருக்கிறீங்களா, அந்த இதெல்லாம் விஓவுக்கு போகும். அந்த புதுசாக சப்டிவிஷன் பண்ணி பண்ணக்கூடியது சர்வேயருக்கு போகும். நீங்கள் என்ன பண்ணணுன்னா அந்த ஆன்லைனில் அப்ளை பண்ண அந்த ரெசிப்ட்டு, உங்களுடைய பத்திர ஆதாரங்கள் எல்லாமே, எல்லா பேரண்டல் டாக்குமெண்ட்டு எதுவாக இருந்தாலும் அதுக்கு லேஅவுட் பிளான்லேருந்து எல்லாத்தையும் ஒன்றா வச்சு தச்சு அதை எடுத்துன்னு போயிட்டு அங்கே ஆஃபீஸில் விஏ விட்டு கொடுக்குற மாதிரி இருந்தால் விஏ விட்டு கொடுத்துடணும். சப்டிவிஷன் பண்ணி பட்டா மாற்ற வேண்டிய நிலையாக இருந்ததுன்னா அதை சர்வேயர்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா அவங்க ப்ராசஸ் பண்ணுவாங்க. அப்படி சர்வேயர்கிட்ட கொடுக்கும்போதே நீங்கள் கேட்டுங்க, அவங்க உங்களுக்கு வந்து ஃபீல்டு விசிட்டுக்கு வருவாங்க. அந்த ஃபீல்டு விசிட் எப்போ வருவீங்க, எனக்கு எப்படி இன்ஃபார்ம் பண்ணுவீங்களா, என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்க மெசேஜ் தான் போடுவாங்க, நம்ம மெசேஜ் பார்க்கணும். அப்போ அந்த மெசேஜ் பார்த்துட்டு நான் அந்த வில்லேஜில் விஏ ஆஃபீஸுக்கு வரணுமா இல்லை ஸ்பாட்லேயே இருக்கட்டுமா அப்படின்லாம் கேட்டுக்கிட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் இடத்துல வந்து பார்த்து அளந்து பட்டா கொடுத்துருவாங்க. இந்த பத்திர ஆதாரங்களை மட்டும் கரெக்டாக சீரியலாக அடுக்கி நீங்கள் மொத்தமும் அந்த ரசீதோடு அந்த அப்ளை பண்ண இல்லைங்களா, அந்த ரிசிப்ட் அதோடு வச்சு தச்சு நீங்கள் எடுத்துன்னு போய் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பட்டா கிடைக்குங்க. அது நம்ம அப்ளை பண்ணிட்டோம், நமக்கு பட்டா வந்துடும் அப்படின்னு இருந்தீங்கன்னா அந்த பேரண்டல் டாக்குமெண்ட்டாக இல்லாத போது அவங்களால ப்ராசஸ் பண்ண முடியாது. அந்த சொத்து யார் பேரில் இருக்குதோ ரெவன்யூ ரெக்கார்டில் அதிலிருந்து லிங்க்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த லிங்க் வரணும். அந்த தொடர்பு பத்திரம், அந்த தாய் பத்திரங்கள் அது எல்லாம் சீரியலாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பட்டா கொடுத்துருவாங்க. இந்த 2024 அனைவரும் இந்த பட்டாலாம் வந்து கிடைக்காதவங்களாம் பட்டா பெற்று சந்தோஷமாக இருக்கும்படி நான் வேண்டி அவங்க இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.